ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிப்ளேஸ்மெண்ட் வீரராக வெளிநாட்டை சேர்ந்த ஒரு அதிரடியான துவக்க ஆட்டக்காரராக தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணி எடுத்திருக்காங்க. இது தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு இந்த ஐபிஎல்ல மேலும் பலத்தை சேர்த்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா தற்போது பிளே ஆஃப் செல்வதற்கு மும்பை அணிக்கான வாய்ப்பை மேலும் உயர்த்தி இருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். ஐபிஎல் தொடர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ரொம்பவே சுறுசுறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா திடீரென தடங்கள் ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா இந்தியா மற்றும் பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே நடைபெற்ற போரின் காரணத்தினால ஐபிஎல் போட்டி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுச்சு. இந்த நிலைமையில தேதி குறிப்பிடாமல் ஐபிஎல் போட்டிகள் ஒத்திவைக்கப்பட்டதன் காரணத்தினால பல வெளிநாட்டு வீரர்கள் அவங்களுடைய சொந்த நாடுகளுக்கு திரும்பிட்டாங்க. தற்போது ஐபிஎல் மீண்டும் துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில வெளிநாடுக்கு செல்ல புறப்பட்டு சென்ற அந்த வீரர்கள் மீண்டும் தற்போது திரும்புவதில் சிக்கம் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அந்தந்த வீரர்கள் அவங்களுடைய சொந்த நாடுகளுக்காக சர்வதேச போட்டிகளில் விளையாடுவதன் காரணத்தினாலும் பணிச்சுமைகளின் காரணத்தினாலும் தற்போது அவங்க ஐபிஎல் போட்டிகளுக்கு திரும்புவதற்கு தற்போது சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணத்தினால தற்போது ஒவ்வொரு நாட்டு வீரருக்கும் தற்போது ஐபிஎல் அணிகள் ரீப்ளேஸ்மெண்ட் வீரரை தேடிக்கொண்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா தற்போது மும்பை இந்தியன்ஸ் அணியில் இருக்கக்கூடிய will Jacks தற்போது பார்த்தீங்கன்னா ஐபிஎல் தொடரில் இருந்து வெளியேறியிருக்காங்க. அவருக்கு பதிலாக ஏலத்தில் அன்சோல்டாக இருந்த இங்கிலாந்தை சேர்ந்த அதிரடி வீரரான ஜானி பேர்ஸ்டோவை தற்போது ரீப்ளேஸ்மெண்ட் வீரராக மும்பை இந்தியன்ஸ் அணி எடுக்க போகிறாங்க. இதுதான் தற்போது தகவல் வெளியாகி இருக்குது. இது குறித்து தற்போது johny bairstow அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மும்பை அணியிடம் இருந்து எனக்கு அழைப்பு வந்தது, விரைவிலேயே இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளிவரும். நான் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடுவதற்கு ரொம்பவே ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்கேன். மும்பை இந்தியன்ஸ் போன்ற ஒரு தலை சிறந்த ஐபிஎல் அணிக்கு விளையாடுவது அப்படிங்கிறது எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த ஒரு வாய்ப்பை நான் சரியாக பயன்படுத்தி கொள்வேன் அப்படின்னும், ஐபிஎல் மெகா ஏலத்தில் நான் எந்த ஒரு அணியாலும் ஏலத்தில் எடுக்கப்படாமல் இருந்தபோது எனக்கு ரொம்ப வருத்தம் ஏற்பட்டுச்சு. தற்போது அதற்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதை சரியாக பயன்படுத்தி நான் மும்பை இந்தியன்ஸ் அணியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவேன். மும்பை பிளே ஆஃப்குள்ளே முன்னேறுவதற்கு என்னுடைய முழு உழைப்பை நான் கொடுப்பேன் அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. இவங்க சமீப காலமாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் நடைபெற இருக்கின்ற உள்ளூர் போட்டிகளில் சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதன் காரணத்தினால தான் தற்போது ஜானி பேர்ஸ்டோவை மும்பை இந்தியன்ஸ் அணி எடுத்திருக்காங்க. இதே போல் ஒவ்வொரு அணியுமே தங்கள் அணியில் இருந்து வெளியேறிய வெளிநாட்டு வீரர்களுக்கு தற்போது ரிப்ளேஸ்மெண்ட்டாக பல வீரர்களை தேர்வு செய்து கொண்டிருக்காங்க. அதே போல் தற்போது ஜோஸ் பட்லருக்கு குஜராத் ஜெயின்ஸ் பார்த்தீங்கன்னா குசல் மெண்டிஸ் எடுத்திருக்காங்க. அடுத்ததாக ஜேக்கப் பெத்தேல் அவர்களுக்கு தற்போது மாற்று வீரரை ஆர்சிபி தேடிக்கொண்டிருக்காங்க. அதே போல் தேவ்தத் படிக்கல் இன்ஜுரி காரணத்தினாலே வெளியேறியிருக்காங்க. அவருக்கு பதிலாக ஆர்சிபி மயங்க் யாதவை உள்ளே எடுத்திருக்காங்க. கிளென் மேக்ஸ்வெல் அவர்களுக்கு பதிலாக பஞ்சாப் கிங்ஸ் பார்த்தீங்கன்னா தற்போது மிச்சல் ஓவன் அப்படின்ற வீரரை எடுத்திருக்காங்க. லுக்கி ஃபெர்குசனுக்கு பதிலாக கேல் ஜேமிசனை உள்ளே எடுத்திருக்காங்க. மும்பை இந்தியன்ஸில் will ஜாக்ஸுக்கு பதிலாக johny bairstow தற்போது உள்ளே வந்திருக்காங்க. ரியான் ரிக்கில்டன் பார்த்தீங்கன்னா தற்போது வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு விளையாடுவதற்காக வெளியேறியிருக்காங்க. அவங்களுக்கு பதிலாக தற்போது ரிச்சர்ட் கிளீசன் அப்படின்ற ஒரு வீரரை எடுத்திருக்காங்க மும்பை இந்தியன்ஸ். அதே போல் டெல்லி கேபிட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா தற்போது ஜேக் ஃபேசர் மெக்கருக்கு பதிலாக முஸ்தபிசுர் ரஹ்மான் தற்போது டெல்லி அணியில் மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளில் விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் மிச்சல் ஸ்டார்க் தற்போது வெளியேறி இருந்தாலுமே அவருக்கு ரிப்ளேஸ்மெண்ட் ரிப்ளேஸ்மெண்ட் வீரரை தற்போது அறிவிக்காமல் இருக்காங்க. இது போன்ற ஒவ்வொரு அணியிலுமே பார்த்தீங்கன்னா தற்போது பல வீரர்கள் ஐபிஎல்ல மீதம் இருக்கக்கூடிய போட்டிகளில் தற்போது அன்அவைலபிளாக இருக்காங்க. இவருக்கெல்லாம் தற்போது மாற்று வீரரை தற்போது ஒவ்வொரு அணியுமே தேடிக்கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.